அனைத்தும் அனைவரும் சிவம் அனைத்திற்கும் அனைவருக்கும் நன்றி தாய் தந்தையருக்கு நன்றி அண்ணனுக்கு நன்றி மோதாதர் அனைவருக்கும் நன்றி பச்சை நன்றி சப்த முனிகளுக்கு நன்றி சப்த கன்னியர்களுக்கு நன்றி சுப்பிரமணியருக்கு நன்றி சிவபெருமானுக்கு நன்றி என்னுடைய ஆன்மீக குரு தலைவரவர்களுக்கு நன்றி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை பஞ்சாங்க வழி ஜோதிட ஆலோசனை இன்று உங்களுடைய கர்மவினை தீர பாட்டியிடம் ஆசிர்வாதம் பெறுங்கள் நீர்காயலுடன் இருக்க தாயிடம் ஆசிர்வாதம் பெறுங்கள் ஆரோக்கியத்துடன் இருக்க தம்பி தங்கைகளுக்கு உதவி செய்யுங்கள் பணம் பெருக குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு உதவி செய்யுங்கள் தம்பி தங்கைகளுக்கு உதவி செய்யுங்கள் எடுத்து வைக்கும் காரியம் அனைத்திலும் வெற்றி அடைய தாயிடம் ஆசை பெறுங்கள் குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு உதவி செய்யுங்கள் யானை முகம் பாருங்கள் விநாயகர் வழிபாடு செய்யுங்கள் சேஷ்டாதி வழிபாடு செய்யுங்கள் கழுதை முகம் பாருங்கள் இதுபோல் வாழ்நாள் வெற்றி வெற்றியடைய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள் டெலகிராம் சேனல் லிங்க் யூஸ் பண்ணி டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க அஸ்ட்ரோஸ்டி பாவாலை சேனலில் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நல்லது நடந்து கொண்டிருக்கிறது ఓం రింగ్ వసి వసి సగలరు ఊసి సర్వం వసి నీ నం నీ